மோடி பதவியேற்ற ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துக்கு அப்புறத்திலிருந்து இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் ஒரு சீரியல் பாம்பிளாஸ்ட் நடந்தது கிடையாது ஒரு தொடர் குண்டுவெடிப்பு இந்த இந்தியாவில் ஏற்பட்டது கிடையாது இந்தியாவை அத்தனை பாதுகாப்பாக பத்திரமாக மோடி அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார் அந்த ஒரு காரணத்துக்காகவே நாம் வந்து காலாகாலத்துக்கும் அவருக்கு வாக்களிக்கிறோம் இத்தனைக்கும் மோடி பதவி ஏற்கிறதுக்கு ஓராண்டுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹைதராபாத்ல ரெண்டு இடத்துல அடுத்தடுத்த சீரியல் பாம்பிளாஸ்டர் பதினெட்டு பேர் இறந்து போகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மும்பையில் சீரியல் பாம்பிளாஸ்டர் உங்களுக்கே தெரியும் பன்னெண்டு இடத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் பரிதாபமாக செத்து போனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல பன்னெண்டு இடத்துல ஒரு மாமனிதர் இது மோடியோட சாதனை ஒரு மிகப்பெரிய சாதனை பெருந்தொற்று உலகத்தையே ஆட்டி படைத்தது

எவ்வளவு பெரிய சாதனை இது ஆக்சுவலா இதை வந்து நான் கம்பேர் பண்ணி சொன்னா தான் மகத்துவம் புரியும் அதாவது இந்தியாவில் வந்து டிவியை ஒழிக்கிறதுக்கு முப்பத்தி ஆண்டுகள் தேவைப்பட்டன இந்தியாவில் போனியோ சொட்டு மருந்து அத்தனை பேருக்கும் கொடுப்பதற்கு இருபது ஆண்டுகள் தேவைப்பட்டன ஆனால் நூறு கோடி தடுப்பூசிகளை செலுத்துவதற்கு மோடிக்கு ஒன்பதே மாதங்கள் மட்டும் தேவைப்பட்டது எவ்வளவு பெரிய சாதனைங்க அதுதான் இன்னொன்று மோடிய பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடக்குது மோடியோட பிறந்த நாள் அன்னைக்கு மோடி பேருக்கு தடுப்பூசி ஒரே ரெண்டரை கோடி பேருக்கு தடுப்பூசி போட யோசிச்சு பாருங்க திராவிட மாடல்ல தலைவர்களின் பிறந்த நாள் இருக்க கிரிமினா விடுவாங்க ஆனா மோடி பிறந்த நாள் என்று அத்தனை பேருக்கு தடுப்பூசி போடுகிறார் காங்கிரஸ் காலம் இருந்த வரைக்கும் கோடின்னு சொன்னா அது குறிக்கும் மோடி காலத்து தான் கோடி என்று சொன்னால் அது தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை இப்படி இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் சாதனை அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு சாதனை இருக்குங்க அது என்ன அப்படின்னா உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டம் கோடான கோடினா இப்படி எப்படி இல்லை ஆயிரக்கணக்கான கோடி இல்லை லட்சக்கணக்கான கோடியை அது கொட்டியிருப்பாங்க ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசம் நம்ம வந்து மக்கள் தொகையில சீனாவை சர்பாஸ் பண்ணிட்டோம் அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை காப்பாற்றணும்னா எத்தனை லட்சம் கோடியை கொட்டியிருப்போம் எவ்வளவு செஞ்சிருப்போம் எத்தனை ஆயிரம் கோடியை சுருட்டி இருக்க முடியும் ஆனால் ஒரு நய பைசா லஞ்ச ஊழல் நடக்கும் என்ன ஆச்சரியமோ இந்த தடுப்பூசி திட்டத்தில் ஒரு ஊழல் நடந்ததாகவும் முறைகேடு இது இதுவரைக்கும் எந்த எதிர்கட்சிகளும் சொன்னதில்லை ராகுல் காந்தி எங்கடா சாக்குன்னு தேடிட்டு இருக்காரு அவர் கண்ணிலேயே படல இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இந்தியா மாதிரியான ஒரு மூன்றாம் உலக நாட்டை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும் என்பதை மோடி அவர்கள் தொடர்ந்து நிரூபித்து வந்திருக்கிறாரே இதற்காகவே நம் தலைமுறை தலைமுறைக்கும் மோடிக்குவாங்க இதுவரை இதுவரைக்கும் இந்தியாவில் இது பழக்கம் இல்லாத ஒரு விஷயம் நேரு காலத்திலேருந்து ஊழலே இல்லாத நிர்வாகத்தை இந்தியாவில் தர முடியும் என்பதை எனக்கு தெரிய முதலில் நிரூபித்தவர் மோடி அவர்கள் மோடி அவர்கள் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை இதே நேரத்தில் இந்த இந்த கொரோனா விஷயத்தை காங்கிரஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறது பாருங்க அதாவது காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க கொரோனா உற்பத்தி நடக்கிறது இந்திய விஞ்ஞானிகளால் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பாரத் பயோடெக்ல உருவாக்கப்பட்ட அந்த தடுப்பூசியை மட்டும் எதிர்த்து காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணி இருந்தது இந்த இடத்துல ஒரு நான் நினைவில் கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல மூளை வீக்க நோய் அந்த மூளை வீக்க நோய்க்கான ஒரு தடுப்பூசியை பாரத் பயோடெக் தயாரிக்கிறது மூளை வீக்க நோய்க்கு அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த மூளை வீக்க நோய்க்கான அந்த தடுப்பூசியை மன்மோகன் சிங் அரசு சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்தது நம்மள்டே இருக்கு இருக்கிறத விட்டுட்டு சைனீஸ் கம்பெனியில இருந்து நம்ம இறக்குமதி செய்யணும் இங்கே அதே போல கொரோனா டைத்தில் நம்ம நாட்டுல தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை எதிர்த்து ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்தார் இது மோடியினுடைய தடுப்பூசி அப்படின்னு அத்தனை ஓடச்சதே போல கங்கையில பணம் மதக்குது அது முதற்கு என்னென்ன முடியுமோ என்ன செஞ்சு பார்த்தார் எதுவுமே அவர் அவர் கடமையை செய்து கொண்டே போய் கொண்டிருந்தார் காலம் பதில் சொல்லும் மக்கள் உணர்வார்கள் எல்லாம் தெரியும் பார்ப்போம் போய்கிட்டே இருந்தார் இன்றைக்கு கொரோனான்னு ஒண்ணு வந்தது நமக்கு அப்படிங்கறத மறந்து போச்சு இத்தனை பேர் இங்க பார்த்த இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவில் மோடி சாதித்து இருக்கக்கூடிய சாதனை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலும் கூட ரமேஷ் சொன்னார் இந்த கத்தார் யோசிச்சு பாருங்கள் கத்தாரில் இஸ்ரேலுக்காக உழவு பார்த்தாங்க ஒரு சார்ஜில் இந்தியாவுடைய கடற்படையில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற எட்டு கடற்படை அதிகாரிகளை கைது பண்ணுறாங்க மரண தண்டனை விதிக்கப்படுகிறது இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஒன்றாம் தேதி வச்சு சிஓபி உச்சி மாநாடு நடக்கிறது அங்க கத்தார் நாட்டினுடைய அமீரை மோடி சந்திக்கிறார் என்ன பேசினார் என்னன்னு தெரியாது டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அவர்களுடைய மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவங்க அத்தனை பேரும் பத்திரமா டெமிக்கோடு சேர்த்தார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இங்க ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னும் இருந்து வெளியில வர முடியல ஆனா மரண தண்டனை பெற்று எங்கேயா இருக்கக்கூடிய இருந்து டெல்லிக்கு கூட்டுக் கொண்டு வந்து விட்டார் மோடி எப்படி பாருங்க இதுதான் திராவிட மாடலுக்கு தேசிய மாடலுக்கு இடையில இருக்க வித்தியாசம் இதெல்லாம் அதாவது மோடி இந்த அளவுக்கு சர்வதேச இந்தியாவுடைய பெருமையை உயர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அதாவது மெக்சிகோட அதிபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் வந்து லோபசோ கிரார் அவர் வந்து ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார் கடந்த ரெண்டு மூணு வருஷமா கொரோனாவில் நச்சு நங்கி ஒன்றும போயிட்டோம் கிட்டத்தட்ட பல நாடுகள் வந்து பேக் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு இந்த சூழ்நிலையில ஏதாவது போர் அது இது நடந்தால் எந்த நாடு தாக்கு பிடிக்க முடியாது மொத்த உலகத்துக்குமே அது கேடு அதனால அடுத்தது அட்லீஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸுக்காவது உலகத்தில் எங்கேயும் போர் நடக்கக்கூடாது இப்படி போர் நடக்கக்கூடாதுங்கிறத கண்காணிக்கிறதுக்காக மூன்று பேரை கொண்ட ஒரு நோபல் பீஸ் கமிட்டி ஒன்றை நம்ம ஃபார்ம் பண்ணுவோம் அது வந்து லோப சோப்ரானுடைய சொந்த கருத்து அவர் சொல்லுதல் மூணு பேரை கொண்ட ஒரு கமிட்டியை நம்ம ஃபார்ம் பண்ணலாம் இந்த மூணு பேரில் சர்வதேச அத்தனை பேருக்கு பொதுவானவர் அப்படிங்கிற அடிப்படையில் ஐநாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் இருக்கட்டும் அவர் ஒருத்தர் ஒரு நம்பர் ரெண்டாவது உலகின் மிகப்பெரிய சமயத்தில் ஒரு மதத்தின் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் போப்பாண்டவர் இருக்கட்டும் மூன்றாவதாக உலக நாடுகள் அத்தனை பேராலும் மதிக்கப்படுகிற தலைவர் என்கிற முறையில் மோடி இருக்கட்டும் என்று லோபோ சோபிரடார் சொல்லுகிறார் ஏன் சார் இந்த மெக்சிகோ பிரசிடென்ட்டுக்கு வேறு ஆலை கிடைக்கலையா எத்தனை தலைவர்கள் உலகத்துல உண்டு அமெரிக்கா பிரசிடென்ட் இல்லையா பிரெஞ்சு பிரசிடென்ட் இல்லையா எத்தனை பேர் அத்தனை பேரையும் விட்டுட்டு அவர் வந்து மோடியின் பெயரை சொல்லுகிறார் என்றால் மோடியுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்கும் கத்தாரில்லாம் அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் மரண தண்டனை விதிச்சாச்சு அப்படின்னா முதலையினுடைய வயிற்றுக்குள்ளே போயாச்சுன்னு அர்த்தம் அதுக்கப்புறம் ஜீரணம் தான் ஆனால் அங்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டது பாருங்கள் அவங்களுக்கு யமதர்ம ராஜாவும் எழுதிய அந்த மாற்றி இருக்கிறார் மோடி பெரிய தலைமை எப்படிப்பட்ட ஒரு லீடர் இதை எதிர்க்கலாம் பல கோணங்களில் ஆனால் அட்மயர் பண்ண வேண்டிய நேரத்தில் இடத்துல நடுமையோடு வேண்டாமா இதை கூட இங்க இருக்கிற ஊடகங்கள் கொள்ளவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஸ்திரேலியா போகிறார் மோடி சிட்னில ஒரு மாபெரும் கூட்டம் அப்படி ஒரு கேதரிங்க அதுக்கு முன்னால சிட்டி பாத்ததில்ல அங்க மோடிக்கு பக்கத்துல ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் அல்பனிஸ் இருக்கிற ஆன்சன் அல்பனிஸ் அப்போ யாருமே எதிர்மாராத ஒன்னை சொல்லுகிறார் மோடி இஸ் த பாஸ் ஆஸ்திரேலியா வளர்ந்த நாட்டு டெனப் நேஷன் அவர் அந்த நாட்டினுடைய பிரதமர் இவர் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒருவருக்கொருவர் கவுண்டர் பார்ட் ஆனால் ஆஸ்திரேலியன் பிரதமர் மோடியை பார்த்து சொல்லுகிறார் மோடி இஸ் பாஸ் மோடி அப்படி இது எவ்வளவு பெரிய தெரியுமா இந்தியா ஒரு காலத்தில் எப்படி எல்லாம் சித்தரிக்கப்பட்டது இந்தியாவுடைய பிம்பம் என்னவாக இருந்தது இந்தியா ஒரு பிச்சைக்கார தேசம் எதுக்கும் உட்படாத தேசம் அந்த வந்து ஏழ்மைதான் தாண்டவ மாடும் வறுமைக்கு பிறந்தவர்கள் பாம்பாட்டிகளின் தேசம் என்ன என்ன எவ்வளவு மோசமா நெகட்டிவ்வா சொன்னது அத்தனை சொல்லப்பட்ட ஒரு தேசம் அந்த தேசத்தினுடைய தலைவரை பார்த்து ஒரு வளர்ந்த தேசத்தினுடைய தலைவர் சொல்லுங்க மோடி இஸ் த பாஸ் அப்படின்னா அவனோட பொருள் என்ன தெரியுமா இந்தியா இஸ் த பாஸ்னு அர்த்தம் இந்த க்ரெடிட்டை நேர் உள்பட எந்த தலைவராலும் இந்தியாவுக்கு ஏற்படுத்தி தர முடியுங்கிறது இல்லை மோடி ஒருவர் தான் சாதித்து காட்டினார் எவ்வளவு பெரிய விஷயம் முன்னூற்றி எழுபது அப்ரிகேட் பண்ணுறாங்க சரியா எல்லாத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் முன்னூற்றி எழுபது பண்ணாங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஜம்மு காஷ்மீர்லாம் போச்சு அது அல்ல அது சார்ந்த ஒரு இம்ப்ளிகேஷன் அது என்னென்ன ஒரு தலைகள் மாற்றத்தை வெளியுறவுத்துறையில் உருவாக்கியது அது எப்படிப்பட்ட ஒரு பேரடின் ஷிஃப்டை கொண்டு வந்தது அதை நீங்கள் பார்க்கணும் முந்நூத்தி எழுபது நீக்கப்படுகிறது நீக்கப்பட்டதன் மூலமாக ஒரே நாட்டில் இரண்டு கான்ஸ்டியூஷன் இருந்தது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது அதுக்கு முன்னால இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் ஜம்மு காஷ்மீருக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இந்தியாவில் ஆல் இந்தியா ரேடியோ சொன்னால் ஜம்மு காஷ்மீருக்கு வாய்ஸ் ஆஃப் காஷ்மீர் இந்தியாவில் இருக்கிற மாநிலத்துக்கு முதல்வர் என்று சொன்னால் ஜம்மு காஷ்மீர் பிரீமியர் சொல்லணும் ஒரு இந்தியாவில் ஒரு நாட்டில் இரண்டு கான்ஸ்டியூஷன் இருந்தது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது ஜம்மு காஷ்மீர் ஒரு கேரளத்தை போல தமிழ்நாட்டை போல தெலுங்கானாவை போல ஒரு மாநிலமாக இந்திய கான்ஸ்டிடியூஷனுக்குள் கொண்டு வரப்பட்டது அதன் மூலமா என்ன ஒரு பெரிய மேஜர் ஷிப்ட் நடந்தது அப்படின்னா அது வரைக்கும் இருதரப்பு இஷ்யூவாக இருந்த பைலேட்ரல் இஷ்யூவாக இருந்த ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ உள்நாட்டு விவகாரமாக மாறியது ஸோ உள்நாட்டு விவகாரம் பற்றி நம்ம யார்கிட்டையா டிஸ்கஸ் தேவையில்லை தேவையில்லாத நாமே தீர்த்து அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன இனி எந்த காலமும் பாகிஸ்தானுடன் ஜம்மு காஷ்மீர் பற்றி நாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் காஷ்மீர் பற்றி இனிமேல் எதிர்காலத்தில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொன்னால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டும் தான் இருக்கும் ஒரு நாள் இனி ஜம்மு காஷ்மீரை பற்றி பேச மாட்டோம் ஜம்மு காஷ்மீர் என்னுடைய நாட்டு விஷயம் மதுரையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் மடகாஸ்கரோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா நம்ம தீர்த்துப்போம் நம்ம நாட்டு சட்டத்தின்படி அதுபோல அது ஒரு உள்நாட்டு விவகாரம் வெறும் முன்னூத்தி எழுபதுங்கிறது மட்டும் அப்படி இது பண்ணாங்க அது கூட எவ்வளோ பிரில்லியண்டாக பண்ணாங்க தெரியுமா ஏன்னா இந்த முன்னூத்தி எழுபது அப்போ ஃபிஃப்டிஸ்ல கொண்டு வர்றப்பவே பார்லிமெண்டில் பாஸ் பண்ணாமல் ஒரு பிரெசிடென்சியல் ஆர்டர் மூலமா கொண்டு வந்தாங்க எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் மூலமாக இவர் என்ன பண்ணார் மோடி ரொம்ப சிம்பிளாக பண்ணார் இதுக்காக ரொம்ப அலட்டிக்கல பிரசிடென்ஷியல் ஆர்டர் மூலம் தானே கொண்டு வந்தீங்க இப்போ எங்க பிரசிடென்ட் ராம்நாத் கோவிந்த் இருக்கிறார் அவர் மூலமா ஏற்கனவே இருந்த பிரசிடென்ஷியல் ஆர்டரை சூப்பர் சீட் பண்ற மாதிரி இன்னொரு பிரசிடென்ஷியல் ஆர்டர் போட்டுறோம் முடிஞ்சது கதை மொத்தமா ஜோலி முடிச்சிட்டாங்க இன்னைக்கு ஜம்மு காஷ்மீரில் எப்படி பீஸ் திரும்பி இருக்கு எவ்வளோ அமைதி திரும்பி இருக்கு உண்மையிலேயே ஜம்மு காஷ்மீரில் அமைதி திரும்பியிருக்கா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே ஒரு நடிகர் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகம்னு அந்த நடிகர்கிட்ட போய் கேளுங்க ஏன்னா அவர் நடித்த லியோ படம் பல மாதங்களாக இந்த ஜம்மு காஷ்மீர் தான் ஷூட்டிங் நடந்தது யாருக்கும் ஒரு நகக்கீரல் கூட ஏற்படாது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக இந்த லியோ படத்தை அவர்கள் முடித்து விட்டு வந்திருக்கிறார்கள் அவங்கள்ட்ட போய் கேளுங்க ஜம்மு காஷ்மீர் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க தொண்ணூறுகளுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஷூட்டிங் நடத்த முடியாது திரையரங்குகள் திறக்கப்பட்டது கிடையாது அதை விட என்ன அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் காஷ்மீர்கள் நிலம் வாங்கலாம் மனை வாங்கலாம் ஆனால் காஷ்மீரில் நாம போய் வாங்க முடியாது காஷ்மீர் பெண்களுக்கு காதலிப்பதற்கான உரிமை மறுக்கப்பட்டு இருந்தது காஷ்மீர் பெண்கள் அங்கே ஜம்மு காஷ்மீர்லேயே தான் கல்யாணம் பண்ணோம் அப்படிலாம் வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணால் அவர்களுக்கு சொத்துரிமை கிடையாது இன்றைக்கி பெண்களின் உரிமை எங்கே மீட்கப்பட்டு இருக்கிறது இவ்வளவு காரியம் அங்கே நடந்திருக்கு ஒரே ஒரு சின்ன காரியம் என்ன த்ரீ செவன்ட்டி அப்ளிகேஷன் அவ்வளோதான் ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் எல்லாத்தையும் மாற்றுறது இதுதான் மோடியோட ஸ்டெயில் இன்னைக்கு உலகத்தினுடைய ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்துருக்கிறது இது ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி மத்திய அரசு சொல்ல மோடி சொல்லல ஐஎம்எஃப் கூறியது இது ஏதோ மத்திய அரசு கிளைம் பண்ணுற மாதிரி ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்க ஐஎம்எஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஃபினான்ஷியலுடைய ஃபர்ஸ்ட் குவார்டரில் அவங்க வந்து அவர் அறிக்கை வெளியிடுறான் அந்த அறிக்கையில் சொல்கிறான் இப்போ இருக்கிற இதில் வந்து வேர்ல்டில் ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட் எக்கானமியா ஜிடிபி டேட்டாஸ் படி இந்தியா இருக்கிறது இதுவரைக்கும் இருந்த கிரேட் பிரிட்டனை அது பின்னுக்கு தள்ளி இது ஐந்தாவது இடத்துக்கு போயிருக்கிறது இதே ரொம்ப முக்கியம் இதே இந்தியா உண்டையமி போகும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி முப்பதில் மூன்றாவது இடத்தில் இருக்கிற ஜப்பான் நான்காவது இடத்தில் இருக்கிற ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு இந்தியா போகும் இதை சொன்னது மறு இல்லை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனத்தில் ஐஎம்எஃப் அறிக்கைக்குரியது அந்த ஐஎம்எஃப் அறிக்கை இன்னொரு ஆட்டமாகவும் சேர்த்து போட்டுக்குது அது என்ன அப்படின்னா இதே ஃபேஸில் இந்திய பொருளாதாரம் போகும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவை பின்னுக்குத் தள்ளி இரண்டாவது இடத்தில் இந்திய பொருளாதாரம் இருக்கும் ஆக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷத்தில் வேர்ல்டு டே லார்ஜஸ்ட் அகாடமியாக சைனீஸ் அகாடமியும் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவும் இருக்கும் இதை மைண்டில் வச்சு தான் மோடி அவர்கள் மேடைதோறும் சொல்லிக்கொண்டிருக்கிறார் இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கி அந்த நூற்றாண்டை கொண்டாடுகிற ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா வளர்ந்த நாடாக இருக்க வேண்டும் அது என்னன்னா அதுக்கு பேச இந்த இந்த டாக்குமெண்ட் ஐஎம்எஃப் டாக்குமெண்ட் என்ன நாற்பத்தி எட்டில் இவ்வளோ தூரம் இருப்பாங்க நாற்பத்தி ஏழில் நம்ம சுதந்திரத்தில் நூற்றாண்டை கொண்டாடப் போகிறோம் ஆக இவ்வளவு பெரிய சாதனைகளை நாம் வந்து பார்த்து மோடி அப்போ இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் சம்மிங் அப் பண்ணி எதற்காக மோடிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொன்னார் எந்த தொடர் குண்டுபிடிப்பும் இல்லாமல் நம்மை பாதுகாப்பாக வைத்தமைக்காக மோடிக்கு நாம் வாக்களிக்க வேண்டும் கொரோனா காலகட்டத்தில் நம்முடைய உயிரை காப்பாற்றியமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் இந்தியா மாதிரியான ஒரு தேசத்தை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும் இந்த தேசத்தை நடத்தி காட்ட முடியும் வழி நடத்த முடியும் என்பதை நிரூபித்தமைக்காக மோடிக்கு நாம் வாக்களிக்க முடியும் சர்வதேச அளவில் நம்முடைய நாட்டை தலைநபரை செய்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழைப் பற்றி தமிழர்களை காட்டிலும் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் பொருளாதாரத்தில் ஐந்தாவது நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து சேர்த்தமையால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் ஜவஹர்லால் நேரு அடையாளப்படுத்தப்பட்ட தமிழனின் செங்கோரை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக அயோத்தியில் ராமர் பிறந்த அதே இடத்தில் குழந்தை ராமரை கரம் பிடித்து அழைத்து வந்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றிகரி அமைகிறேன் வணக்கம்